Ayyanar Thunai சீரியல்ல இனி எபிசோட்ல பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடை வந்து பார்த்துட்டு போனதுலேருந்து நம்ம சேரனை பிடிச்சி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ஆனால் Cheran இருந்துக்கிட்டு இல்லை நான் எல்லாம் பார்த்து பேசிட்டேன், நான் இப்போ மட்டும் பேசலை, முன்னாடியே இருந்து புரோக்கர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாம் விசாரிச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நடேசன் இருந்துக்கிட்டு உனக்கு எதுக்குடா இப்படி ஒரு கல்யாணம், அந்த பொண்ணு உன்னைய விட மூணு வயசு பெருசு, அது மட்டும் இல்லை ரெண்டாம் தரம் வேற, உனக்கு என்ன ரெண்டாம் தரமா, நீ இப்போதானே ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண போற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் என்ன சொன்னாலும் Cheran இந்த கல்யாணம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம Nila தனியாக சேரனை கூப்பிட்டு பேசி பார்க்குறாங்க. அப்பயும் அதே பதில தான் சொல்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம Nila வேலைக்கு போகும்பொழுது பஸ்ஸில் ஏறி போகாமல் வண்டி எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னு ஸ்கூட்டியை எடுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Chozhan வேணும்னே நிலாவை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காப்புல இல்லையா, இந்த கன்றாவியெல்லாம் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு தான் ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம Chozhan சும்மா இல்லையே, திருப்பியும் நம்ம Nila பின்னாடியே வராப்புல. பின்னாடியே வந்து எனக்காக அவள் காத்துக்கிட்டு இருப்பா, அதை பண்ணுவா இதை பண்ணுவா அப்படின்னு பேசிக்கிட்டே வராப்புல. டக்குன்னு வண்டி நின்று போச்சு. ஸோ வண்டி திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, ஸ்கூட்டியை தள்ளிக்கிட்டு நம்ம Pandian ஓட மெக்கானிக் ஷாப்புக்கு தான் நிலாவும் சோழனும் போய்கிட்டே இருக்கிறாங்க. போகிறப்பையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த Chozhan நிலாவை வெறுப்பேற்றிக்கிட்டே தான் வராப்புல. இந்த பக்கம் நம்ம Pandian கடையில் யார் இருப்பா, வானதி தான். வானதி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்த உடனே Chozhan இந்த காலேஜுக்கு போகிறது, வீட்டுக்கு போகிறது, வீட்டில் போய் வேலை பார்க்கறது, இது எதுவுமே உனக்கு இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கேயே இருக்கியே அப்படின்னு வானதியை கிண்டல் பண்ண, ஆமாம் இருபத்தி நாலு மணி நேரமும் Pandian ஐ பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு போல தோணுது அப்படின்னு பதிலுக்கு சொல்ல, அதுக்கப்புறம் வண்டி ரிப்பேர் ஆன கதையை சொல்ல, அதுக்கப்புறம் ரிப்பேர் பார்த்துக்கிட்டே நம்ம சேரனோட கதையை தான் பேசுகிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு யாருன்னு கூட தெரியல, அர்ஜென்ட் பண்ணுறாரு அண்ணன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க வானதி இந்த கல்யாணம் நடந்தால் போதும், எந்த பொண்ணாக இருந்தால் என்ன, முதல்ல கல்யாணத்தை பண்ணி வைங்க, பின்னாடி பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னடா இவ இப்படி பேசுகிறான்னு எல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. அண்ணனோட முடிவுக்கு காரணமே இந்த பொண்ணு தான் அப்படிங்கிறது எப்போ தெரிய வரும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.